ஒரு நிமிடம் விழிகளை மூடுங்கள். இதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இப்போது நீங்கள் ஒரு சிறிய நகரத்தில் வசிக்கிறீர்கள். அந்த நகரத்தில் மூன்று நதிகள் ஓடுகிறது. அந்த நதிகளில் நீர்வழி போக்குவரத்து நடைபெறுகிறது. அந்த நதிகளை ஒட்டிய பரப்பில் அழகான தோட்டங்கள் இருக்கின்றன. கடும் கோடை காலத்திலும் அந்த நகரத்தில் தண்ணீர் பஞ்சம் வந்ததில்லை. முப்போகம் விவசாயம் நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நகரத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சதுப்பு நிலக்காடுகள் இருக்கின்றன. பல தேசத்து பறவைகள் ஆண்டுதோறும் அங்கு வருகின்றன. ஊரே மிக செழிப்பாக இருக்கிறது. கோடை வெயிலுக்கு இந்த கற்பனையே எவ்வளவு ரம்யமானதாக இருக்கிறது. இந்த கற்பனையில் இளந்தென்றலை, பூவின் வாசத்தை, பறவைகளின் கீச்சு ஒலியை உணர முடிகிறதல்லவா? சரி, விழிகளை திறங்கள். வெயில் சுட்டெரிக்கும் நிகழ்காலத்திற்கு வாருங்கள். இப்போது பறவைகள், நதிகள், ஏரிகள் என நிஜத்தில் ஒன்றுமே இல்லை. எங்கும் புகைவாசமாக படர்ந்திருக்கிறதல்லவா? ஆனால் உங்களை கற்பனை செய்து பார்க்க சொன்ன எதுவும் வெறும் கற்பனை அல்ல. அது இறந்த காலமாகிப் போன சென்னையின் தோற்றம். ஒரு காலத்தில் எழில் கொஞ்சும் நிலமாக, பல்லுயிர்களின் கூடாக இருந்த பூமியை இந்த தொலைநோக்கற்ற திட்டமிடப்படாத வளர்ச்சி கொன்றது, சிதைத்தது. கூவமின்றி சென்னை இல்லை. கூவம் ஆற்றின் மொத்த நீளம் எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர். அது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர்களும் சென்னை நகருக்குள் பதினெட்டு கிலோமீட்டர்களும் பயணிக்கிறது. ஒரு காலத்தில் கூவம் நதியின் நீர் பாசனத்திற்கு பயன்பட்டது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், பல லட்சம் ஏக்கர் பாசன பரப்புகள் கூவத்தை நம்பி இருந்திருந்துள்ளது. பச்சையப்ப வள்ளல் அந்த நதியில் குளித்திருக்கிறார். இப்போதும் எழுபது வயதை தாண்டிய சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்களிடம் யாராவது பேசினீர்கள் என்றால் அவர்களுக்கு கூவத்துடன் ஒரு தனிப்பட்ட அனுபவம் இருக்கும். அந்த நதியில் குளித்திருப்பார்கள், விளையாடி இருப்பார்கள், நீச்சல் பழகி இருப்பார்கள். ஆனால் இன்று அந்த நதி பிராணவாயு அறவே இல்லாமல் மரணித்து விட்டது. இது அடையாறின் கதை. அடையாற்றின் மொத்த நீளம் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர்கள். திருநீர்மலை அருகே செம்பரம்பாக்கம் ஏரியின் உபரி நீர் இந்த ஆற்றில்தான் கலக்கிறது. சென்னை மாநகருக்குள் உள்ள ஜாபர்கான்பேட்டை, சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம் வழியாக பயணிக்கும் இந்த ஆறு சீனிவாசபுரம் பெசன்ட் நகருக்கு இடையே வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. ஏறத்தாழ நூறு ஏரிகளின் உபரி நீர் இந்த ஆற்றில் கலக்கிறது. இந்த ஆற்றங்கரை பல நினைவுகளை சுமந்து கொண்டு இருக்கிறது. வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராக கருதப்படும் அடையாறு போர் இங்குதான் நிகழ்ந்திருக்கிறது. இன்று உலகம் முழுவதும் கிளை பரப்பி இருக்கும் பிரம்மஞான சபையின் தலைமையகம் இந்த ஆற்றங்கரை ஓரமாகத்தான் உருவானது. இந்த நதியை பற்றி உலகம் முழுவதும் பயணம் செய்த அன்னி பெசன்ட் இவ்வாறாக நினைவை சொல்லி இருக்கிறார். பல நாடுகளை சென்று பார்ப்பது எவ்வளவு நல்லதோ அவ்வளவு நல்லது அடையாற்றில் வாழ்வதும் என்று கூறியுள்ளார். அடையாறு வாழ்வு எவ்வளவு சிறப்பானதாக இருந்திருந்தால் இப்படி கூறியிருப்பார். அது மட்டுமல்ல, நம் தேச சுதந்திரத்தில் பங்கேற்ற ஏறத்தாழ நம்மை ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சியை தோற்றுவிப்பதற்கான யோசனையை அடையாறு ஆற்றங்கரையில்தான் முதன் முதலில் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் முன்வைத்தார். புகழ்பெற்ற அடையாறு ஆலமர நிழலில் அமர்ந்து அன்னி பெசன்ட்டும் ஆலனும் உரையாடிக் கொண்டிருந்த போதுதான் காங்கிரஸ் கட்சியை துவங்க வேண்டும் என்ற வித்து எழுந்தது. இந்த பெருமைகள் மட்டுமல்ல, அடையாறு வங்கக்கடலில் கலக்கும் முகத்துவாரத்தில் சதுப்பு நிலக்காடு இருக்கிறது. ஏறத்தாழ நூற்றி ஐம்பது வகையான பறவைகளின் கூடாக அந்த காடு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அந்த நதியில்தான் ஐம்பது இடங்களில் கழிவுநீர் வாய்க்கால்கள் கலக்கின்றன. மருத்துவ கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் கொட்டப்படுகின்றது. சென்னை மாநகரத்தின் முப்பது சதவீத கழிவுகளை நாம் இந்த நதியில்தான் கொட்டுகின்றோம். பாரதிதாசன் பயணித்த பக்கிங்காம் கால்வாய். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா முதல் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வரை சோழமண்டல கடற்கரைக்கு இணையாக ஓடும் கால்வாய் பக்கிங்காம் கால்வாய். இந்த கால்வாய்தான் கூவத்தையும் அடையாற்றையும் இணைக்கிறது. இந்த கால்வாயில் படகு போக்குவரத்து நடைபெற்றுள்ளது. ஆந்திராவிலிருந்து பொருட்கள் சென்னைக்கு படகுகளில் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பாவேந்தர் பாரதிதாசன், ஆய்வறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி, பொதுவுடைமை இயக்கத் தலைவர் ஜீவானந்தம், குத்தூசி குருசாமி ஆகியோர் இந்த கால்வாயில் படகில் பயணித்திருக்கிறார்கள். இது குறித்து பாவேந்தர் இவ்வாறாக எழுதுகிறார். ஒரு நாள் மாலை நான்கு மணிக்கு சென்னை பக்கிங்காம் கால்வாயில் தோணி ஏறி அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்கு மகாபலிபுரம் சேர்ந்தோம். வழிப்போக்கின் இடைநேரம் இனிமையாக கழிந்தது என்று கூறுகிறார். ஆனால் இப்போது என்ன ஆனது அந்த நதிகளுக்கும் கால்வாய்களுக்கும்? நதிகளின் கரைகளில்தான் நாகரீகம் பிறந்தது. ஆனால் நம் நவநாகரீகம் இந்த நதிகளையும் கால்வாய்களையும் கொன்றுவிட்டது. வறண்ட நகரமா சென்னை? சென்னையின் சராசரி மழை அளவு ஆண்டுக்கு ஆயிரத்தி முன்னூறு மில்லிமீட்டர். வருடத்திற்கு ஐநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழையே பெறும் ஜெய்ப்பூர் போன்ற நகரத்துடன் இதை ஒப்பிட்டு பாருங்கள் என்று கூறுகிறார் சென்னை வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன பேராசிரியர் ஜனகராஜன். பின்பு ஏன் சென்னையை வறண்ட நகரம் என்று கூறுகிறோம்? அதற்கும் அவரே விடை சொல்கிறார். இவர் எழுதி சென்னை நீர்வழி அமைப்பு வெளியிட்டுள்ள குடிமக்கள் சாசனத்தில் காஞ்சிபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பாசன குளங்களும் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஆறு பாசன குளங்களும் இருக்கின்றன. இவற்றில் சில மிக பெரியவை. ஆனால் துரதிருஷ்டமாக இந்த குளங்கள் புறக்கணிக்கப்பட்டு தீர்ந்து போய் மதகுகள் தகர்ந்து போய் காட்சியளிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிலவரத்தின்படி சென்னை பெருநகர பரப்பிற்குள்ளேயே நூற்று நாற்பத்தி இரண்டு குளங்கள் இருந்தன. இவற்றின் மொத்த கொள்ளளவு இரண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து டிஎம்சி அல்லது அறுபத்தி எட்டாயிரம் மில்லியன் லிட்டர்கள். இதில் தண்ணீர் தேங்கும் பரப்பானது தொண்ணூத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர்கள் என்கிறார் ஜனகராஜன். ஆனால் நாம் இதில் பெரும்பாலான நீர்நிலைகளை தூர்த்து கட்டடம், வணிக வளாகங்கள் ஆகியவை கட்டிவிட்டோம். மிச்சம் இருக்கும் குளங்களும் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறது. சென்னையில் பெய்த அண்மை பெருமழையின் போது வேளச்சேரியில் இருக்கும் வணிக வளாகம் பெருந்தன்மையாக வெள்ளத்தில் தத்தளித்த மக்களை வளாகத்திற்குள் தங்க அனுமதித்தது. ஆனால் அந்த வணிக வளாகமே நீர்நிலைக்குள் கட்டப்பட்டதுதான். அதை எதிர்க்க தவறியதின் விளைவுதான் அந்த பகுதியில் ஏற்பட்ட வெள்ளம். ஆனால் துரதிருஷ்டமாக எந்த கட்சியின் தேர்தல் அறிக்கையிலும் ஏரிகளை குளங்களை மீட்பது தொடர்பான எந்த உருப்படியான விஷயத்தையும் பார்க்க முடியவில்லை. சென்னையில் கடந்த முப்பது ஆண்டுகளாக சராசரி மழை அளவை விட அதிகமாகத்தான் பெய்திருக்கிறது. நாம் கண்ணியமாக நீர்நிலைகளை மீட்டு மழையை சேமித்திருந்தால் சென்னைக்கு நிச்சயம் குடிநீர் பஞ்சம் வந்திருக்காது. கூவத்தை, அடையாற்றை நாம் ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டாமல் இருந்திருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் நகருக்குள் தண்ணீர் வந்திருக்காது. ஆனால் நாம் இதை செய்யாமல் மழையை தூற்றுகின்றோம். வெயில் காலத்தில் தண்ணீர் பஞ்சம் என்று கூறுகிறோம். பிழை அரசின் மீதா, இல்லை இயற்கையின் மீதா? உண்மையில் நீர்நிலைகளை புனரமைப்பது என்பது எளிமையான விஷயம், செலவு குறைவானதும் கூட. ஆனால் நாம் இதை செய்யாமல் செலவு அதிகம் பிடிக்கும், மின்சாரம் அதிகம் தேவைப்படும் என்று சிக்கலான தொழில்நுட்பம் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் இந்த கோடை காலத்திலாவது அனைத்து நீர்நிலைகளையும் மீட்க, புனரமைக்க, புதுப்பிக்க அரசு திட்டங்களை தீட்டி உடனே செயல்படுத்த வேண்டும். அதற்கு மக்கள், இயக்கங்கள் நிர்பந்திக்க வேண்டும். தவறுவோம் என்றால் அடுத்த மழையும் நமக்கு சாபமாகவே இருக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.